ஐயோ முடியல. இன்னைக்கு மத்தியானம் முயல் கறி சமைச்சேன். ஸோ அதோட வீடியோ ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டட் வீடியோவில் இருக்கு. லைவ் போட்டேன், உங்களுக்கு ரொம்ப புரோஜனமாக இருக்கும். அதோட சம்பவத்தை என்ன நடந்தது அதை கண்டிப்பாக நான் பேசி ஆகணும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. இப்போ என்ன நடக்குதுன்னா, எங்கே போச்சு? ம் லைவ் ஓகே, ஒரு கமெண்டோட தட்டி விட்டுருவோம். ஓகே, காலையிலங்க காலையில சரியா ஒரு பத்து மணி இருக்கும். என் முகம் உங்களுக்கு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம் கொஞ்சம் ஹைட் பண்ணிக்கிறேன். Okay okay okay. ஆ காலையில என்னடா இது, காலையில ஒரு பத்து மணி இருக்குங்க. பத்து மணிக்கு அப்பதான் தூங்கி எழுந்தேன். வெளியே ஒரே கூட்டமா இருந்துச்சு. என்னடா கூட்டமா இருக்கே அப்படின்னு வெளியே போய் பார்த்தேன். பார்த்தா எவ்வளோ பெருசு, ஒரு பன்னெண்டு கிலோங்க. பன்னெண்டு கிலோல ஒரு முயல். சரி ஓகே, இன்னைக்கு என்ன ஒரே முயல் கதையா பேசுறேன்னு தப்பா நினைக்காதீங்க. இன்னைக்கு சம்பவம் அந்த மாதிரி சம்பவம் நடந்தது. சரி ஓகே, நாமளும் முயல் கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சே. ஸோ தயவு செய்து தப்பா நினைக்காதீங்க. முயல் கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சே சொல்லிட்டு நானும் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு முயலை ஒன்று வாங்கிட்டேங்க. ஆல்ரெடி அவங்க கட் பண்ணி தான் கொடுத்தாங்க. ஸோ நானும் என்ன பண்ணிட்டேன், அதை வாங்கிட்டு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, செஞ்ச வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல உள்ள இருக்கு. நீங்க பார்க்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா உள்ள போய் பாருங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு ஃபன்னாக போச்சு. லைவ்ல நிறைய பேர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பதில் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். குறிப்பாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணே நீங்கள் பார்க்கறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்கீங்க, சினிமாவில் நடிக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, பிரதர் நீங்கள் வந்து காமெடி நல்லா பண்ணுறீங்க, சார் காமெடியனா போயிடலாமே அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. எனக்கு இதிலெல்லாம் வந்து விருப்பம் இருக்குது, இருந்தாலும் சரி நாமளும் எதனா ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படின்னு கொஞ்சம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆனால் என்ன இருந்தாலும் சரிங்க, என்ன இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளுடைய பாதையில் கரெக்டாக போயிட்டு இருக்கோம். ஸோ அதனால் எதை பற்றி நம்ம கவலைப்படாமல் நீங்கள் முயல் கறி சமைக்கிறத நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே, ஏன்னா அது அந்த முயல் கறி சமைச்சதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தம்ப்லைன்ல காட்டாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தம்ப்லைன் போட்ட ஒரு வீடியோவை நான் இதில் போஸ்ட் பண்ணியே ஆகணுன்றதுக்காகவே இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லைவுக்கு போங்க. லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, தம்ப்லைன் இருக்காது, அதில் டைட்டில் மட்டும் கொடுத்துருப்பேன். முயல் கறி செய்வது எப்படி அப்படின்னு கொடுத்துருப்பேன். நீங்கள் அதில் உள்ள போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தட்டி வச்சிருங்க. Thank you for வாட்சிங். பாய்.